Aalayadharisanam வாசகர்களுக்கு இனிய வணக்கம். வைணவத்தை நம் காலத்தில் வளர்த்தவர்களில் பெரும் பங்கு சிலருக்குண்டு. அதிலே மறக்கவும் மறுக்கவும் முடியாதவர் புத்தூர் சுவாமி என்றும் சுதர்சனர் சுவாமி என்றும் அன்புடன் அழைக்கப்பட்ட புத்தூர் சுவாமிகள். அவருடைய நூற்றாண்டு விழா நடந்து வருகின்றது. அதனை ஒட்டி திருச்சி புத்தூரில் கிரந்த பரிபாலன ட்ரஸ்ட் நடத்தி வரும் ஸ்ரீ ஊவே அவரிடத்தில் மிகுந்த அபிமானம் கொண்ட ரகுராமன் சுவாமி ஸ்ரீ சைலேச தயாபாத்திரம் என்கிற பத்திரிகையை நடத்தி வருகின்ற அந்த சுவாமி புத்தூர் சுவாமியினுடைய சதமான மகோற்சவத்தை டிசம்பர் மாதம் ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினஞ்சு தேதிகளில் மிக பெரும் பொருட்செலவில் திருவரங்கத்தில் பல பல வித்வான்களின் அற்புத ஆய்வுரைகளோடு நடத்தி வைத்தார். அந்த விழா மிக விமர்சையாக அதி அற்புதமாக நடைபெற்றது. தமிழகத்தின் தலை சிறந்த வைணவ பேரறிஞர்கள் அந்த விழாவில் கலந்து கொண்டு ஆய்வுரை நடத்தினர். சுவாமியினுடைய பெருமைகளை பேசினர். அந்த சுவாமி தான் மட்டும் நடத்தினால் போடாது, அந்தந்த ஊர்களில் உள்ள வைணவர்கள் பாகவதர்கள் அனைவரும் ஏதாவது ஒரு வகையில் அந்த சதமான மகோற்சவத்தை நடத்த வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தார். அந்த வேண்டுகோளுக்கு இணங்கவும் புத்தூர் சுவாமியினுடைய சதமான வைபவ மகோற்சவத்தை நடத்த பணித்தார். அவரோடு தோளோடு தோள் நின்று வைணவ பிரச்சார பணியை ஆற்றியவர். புத்தூர் சுவாமியினுடைய சஷ்டியப்த பூர்த்தி மகோற்சவத்தை பல ஊர்களில் முன்னின்று நடத்தியவர். சிறப்பான ஒரு மலர் வெளியிட்டவர். அவருடைய அபிமானத்துக்கு உரியவரான திருச்சித்திரகூடம் ஸ்ரீ ஊவே டாக்டர் ஏவிஆர் சுவாமிகள் தமது தொண்ணூறு வயதினையும் பொருட்படுத்தாது உடனடியாக அந்த விழாவை கொண்டாட வேண்டும், அதுவும் திருவரங்கத்துக்கு வெளியே முதல் விழாவாக தில்லை திருச்சித்திரகூடத்திலே நடத்த வேண்டும் என்று நியமித்தார். அதுவும் தமது வெங்கடாரிய குருகுலத்தில் கண்ணன் உகந்த மார்கழி மாதத்தில் நடத்த வேண்டும் என்று நியமித்தார். இப்போ திருவரங்கத்தில் நடத்தி ஆகிவிட்டது, திருச்சித்திரகூடத்திலே நடத்தி ஆகிவிட்டது என்று சொன்னால் சோழ நாட்டு திவிதேசங்கள் முதலும் நிறைவுமான இரு திவிதேசங்களை நடத்தியதன் மூலமாக சோழ நாட்டு திவிதேசம் நாற்பதுகளிலும் நடந்த நிறைவு மனதிற்கு ஏற்படுகிறது. அந்த சுவாமியினுடைய நினைவை ஆசுகவி ஆராமுதன் மிக அற்புதமான ஒரு கவிதையிலே அவர் பாடியிருக்கின்றார். அதிலே ஒரு துளி: இன்னும் ஒரு நூற்றாண்டு இரும் என்கின்ற எழிச்சொல்லுக்கு ஏற்ற எங்கள் ஏவிஆர் சுவாமி, அன்பு திருமாளிகையில் சுதர்சனர்தம் அரிய நூற்றாண்டு விழா வேறு யார் செய்வார்? தொன்னூற்றை தொட்டாலும் சதஸ் நடத்தி சுகங்காணும் சுவாமிகளை கலந்து உள்ளோரை அன்பு அமுதன் அடிவணங்கி சித்திரகூட ஆனந்தம் காண்கின்றேன் தாசதாசன். இனி ஒருவர் இங்கில்லை வைணவத்தின் ஏற்றத்திற்கென்றே பிறப்பெடுத்த சீலர். கனி உதிர்க்கும் எழில் பேச்சால் உண்மை நிற்கும் கல்லெழுத்து கட்டுரையால் எதற்கும் அஞ்சா துணிவு சொல் வாதத்தால் ஆட்சி செய்த தொகை புகழார் மறக்கவனா திருச்சிபுத்தூர் மணி மனிதர் கிருஷ்ணசாமி ஐயங்கார்தம் மகத்தான புகழ் நிற்கும் இன்றும் என்றும். எழில் பகவத் விஷயங்கள் அத்தனைக்கும் ஈட்டுரைகள் பதவிளக்கம் விளக்கம் தந்து செழித்திருக்கச் செய்திட்டார். கிரந்தம் காக்கும் சிறந்த பணி செய்வதற்கே உதித்த சுவாமி. அழகு சினிவாசம் பிரஸ் தந்தை பேரில் அருளிச் செயல் தினம் பதிக்கு அகம் மகிழ்ந்தார். சுழித்துச் செல் சுதர்சனமாம் சஞ்சிகைதான் சுழற்றிட்டார் கடைசி மூச்சுள்ள மட்டும். செம்பாரெட்டி பாளையத்தும் பண்ருட்டி சீர்புதுவை எங்கெங்கும் சதசனைத்தும் நம்பிக்கை உரை தருவார். படோடவத்தில் நாட்டமிலார். பாகவத பாசம் மிக்கார். தும்பி தேன் தேடுதல் போல் வைணவத்தின் தொண்டன்றே நோக்கான உயர்ந்த வாழ்க்கை. அம்புஜம் சேர் ஸ்ரீ கிருஷ்ணசுவாமி தம்பேர் அனுதினமும் சிந்திப்போர் வாழி சீர்பேர். அன்பன் ஆராவமுதன். அந்த வைபவத்தினுடைய காட்சிகளைத்தான் இப்பொழுது நீங்கள் காண்கின்றீர்கள். விரைவில் நமது ஆலய தரிசனத்தின் இந்த குணானுபவம் தொடரும். காத்திருப்போம், தினம் தினம் அனுபவிப்போம். வாழ்க சுதர்சனர் புகழ், வாழ்க வைணவ நெறி.